Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. இதை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வாரத்துக்கு சைடிஷ் கவலையே இல்லை. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடும் நல்ல ஒரு அருமையான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பிறகு இது உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு நெல்லிக்காய் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி விதைகளை எடுத்துகிட்டு நெல்லிக்காய் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வதக்க பார்த்து நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் உளுந்து 50-50 கிராம் சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவர வறுத்து எடுத்துக்கங்க. இதை நம்ம அதுக்கப்புறம் கொதிக்கலாம் வைக்க போகிறது இல்லை. அதனால் பயிரை வறுக்க பார்த்து நல்லா செவர வறுத்து எடுத்துக்கங்க. பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வறுபட்டு வாசம் வருது. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ அதே வாணல்லே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கட் பண்ணி வச்சிருந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், கலர் மாறி லைட்டாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதையும் பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். திரும்பவும் அதே வாணலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு 8லேருந்து 10 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே உரிச்ச பூண்டு 10லேருந்து 12 உரிச்ச பூண்டு சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கங்க. லைட்டாக பூண்டு வரமிளகாய் செவந்ததும் இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே சின்ன நெல்லிக்காய் துண்டு சைஸுக்கு புளி, ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. புதினா கருவேப்பிலை எல்லாம் வதங்கி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச கடலைப்பருப்பு உளுந்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றி தண்ணிலாம் சேர்க்காம ஃபஸ்ட்டு பருப்பை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பருப்பு அரைப்பட்டதும் இதோட வதக்கி ஆற வச்ச நெல்லிக்காயை சேர்த்துக்கங்க. கூடவே வதக்கி ஆற வச்ச வரமிளகா, பூண்டு, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டின பிறகு இதில் 1/4 கப் அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றிக்கங்க. சூடான தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் நீண்ட நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சா கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் திக்காகவே லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்தது எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க.
மாற்றி வச்ச பிறகு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு திரும்பவும் வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்து, கூடவே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் செவந்ததும் இதோட கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இந்த தாளிப்பு எடுத்து நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காய் சட்னியோடு சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுத்து. இதை அப்படியே சட்னியில் சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு நீங்கள் பரிமாறலாம். நல்ல அருமையான சுவையில் கார சாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெடியாக எடுத்துங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.